சின்னே எங்கே வந்தாலும் போஸ்ட் மரத்தில் ஏற வேண்டியது. எங்கேயா ஒரு மரம் இருந்தால் ஏறது. வாடா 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 போம்டா. எங்கே மைக்கிள் மைக்கிள்லாம் என்ன சட்டை பண்ணுறியா? எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இதெல்லாம் தேவையா ஸ்கைஃபால் உனக்கு? எல்லாம் நல்லா பாதையில் போய்க்கிருக்கோம். இப்போ முட்டி ஏறிக்கிட்டு சுற்றி வரலாம், தண்ணிக்குள்ளே விழுந்து அடிச்சு வந்தா. ஏன் கண்ணா நீ தான் சேர்த்து பண்ணுவ. அவன் அடங்க மாட்டேன்றாங்க, பேச்சையே மதிக்க மாட்டேன்றா பயவில்லை என் பேச்சை. நீங்கள் எங்கே வரீங்க? இது என்ன புதுசாக இன்றைக்கி வரீங்க? தண்ணி எனக்கண்ணா எங்கிட்டாவது போங்க. ஓம் ஜெய் நீ தான் இழுத்து போறியா? ஜெய் இப்படி வா, ரிவர்ஸ் கியரை போட்டுங்கிட்டு வா. அந்த போகிறாங்க ஒரு கரெக்டாக தானே விட்டு கூட்டு போகிறா ஒரு பாதா. நான் கருவச்சே கருவச்சே எங்கே உங்கள் அம்மா கண்ணா வண்டு முருவாரி குதிரை நில்லு. உங்கள் அம்மா வருவா நில்லு. உங்கள் அம்மா ஸ்கைபால் தான் வர்றல. ஸ்கைபாலு ஊரை வத்த ஸ்கைஃபாலு. ஏன் அங்கிட்டு ஒன்றும் போகாத, அங்கிட்டுலாம் ஒன்றும் கிடையாது. இப்படி வாங்க, இப்படி வா, இப்படி ஏறி இப்படி வாங்க வாங்க வாங்க. இன்றைக்கி இடியம்னு சொன்ன மாதிரி மழை இருக்கும் போல இருங்க. லைட்டாக மோடம் போட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்ட் ஆகுது. இன்னிலேருந்து புயல் இருக்குண்டாங்க. புயல் நம்மளை விட்டு போக மாட்டேங்குது, ஏன்னாண்டே தெரில. மழை வந்துக்கிட்டா இருக்குது. காரில் சாரம் விழுந்துச்சு. இப்பயும் சாரம் விழுந்தாலும் லைட்டாக விழுகும்னு நினைக்கிறேன். அப்படி தங்க தெரியுது. ஏய் முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டியா? இந்த வழியே வா. நல்லா மாட்டிக்கிட்டா. வெளியே வா வெளியே வா. அவங்க போகிறாங்க ஒரு அவங்க நிற்க மாட்டாங்க. என்ன இப்படி வா, இந்தா இங்கிட்டு வா இங்கிட்டு வா, இப்படி வா. இந்த நல்லா பாதை. யாரோ நல்லா தீ எரிச்சு விட்ருக்காங்க. பாதை வர்றதுக்காக தீ எரிச்சு விட்ருக்காங்க. இது ஃபுல்லாக இனி இதில் மழை பெஞ்சு புல் முளைச்சி அப்புறம் புல் எக்கத்து புல்லாக வருங்க. இந்த நெட்டு புல் இதெல்லாம் தீ எரிச்சது அந்த அதுக்கு பின்னாடி இருக்குது அந்த தெத்தியெல்லாம். அதான் அம்புட்டு வளர்ந்துருச்சா. இதுவும் பாருங்கள், அடுத்த வருஷம் எம்புட்டு புல் இருக்கும். சொல்ல முடியாது. நீங்களாம் கறிக்கட்டை திம்பிங்க, உங்கள் பின்னாடியே வரணும். கறிக்கட்டை திங்கிற நீங்களாம் கேஸு. இந்தா வந்து பார்க்குற பழுனே, அதெல்லாம் கறிக்கட்டில் தொடாதா ஒளியவா. அந்த எங்கே அந்த கறிக்கட்டை திம்பாள் ஸ்கைஃபாலு ஸ்கைஃபாலு இன்னொரு இன்னொரு குட்டி ஏதோ தின்னுமே. கறிக்கட்டைனா ராவா. எந்த நண்டு நண்டு. ஐய் ஒன்று முட்டாமல் தின்னுங்க, ஒன்றுக்கு ஒன்று முட்டுருவீங்க இல்லாட்டினா. குட்டியம்மா நீ லேட்டு. இந்தா குட்டியம்மா குட்டியம்மா நீ எவ்வளோ அவன்லாம் முன்னாடி ஓடியாந்துடுறாங்க. குடு குடு குடுன்ட்டு நீலாம் வேகமாக வர மாட்டேன். என்ன நீலாம் திண்டேலடா பழு, நீ திண்ட பழுனு என்ன பழுனு. இதில் தண்ணி வத்திருச்சு. ஆனால் கொஞ்சம் செகுதி இருக்குது. செகுதினா உள்ளே இறங்குனாங்க மறுபடியும் நோண்டுவாங்க. அந்த பக்கம் எப்போ இருக்குன்னு தெரில. கண்ணுமா எங்கே இழுத்து போகுது. அந்த பாதை நல்ல பாதையை நானும் பார்த்ததில்லை. இதுன்னா கொஞ்சம் வந்தால் அந்த மட்டும் தான் செகுதி தாண்டுவாங்க. ஆனால் இவங்க செகுதிக்குள்ளே தான் வேணும்ட்டே மிதிப்பாங்க. இல்லாட்டினா அப்படி சுற்றி போகணும், ஊர்னு சுற்றி போகணும். எந்த பாதை பெட்டரான பாதை? ஆ போயிட்டாங்க ஒரு கருவாச்சி கண்ணு மாதிரி பழுன்னு எல்லாம் உள்ளே இறங்கிட்டாங்க. குட்டியம்மா அப்படியே நடாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓரத்துலேயே போகலாம். இங்கிட்டு தான் தண்ணி, ஓரத்துலேயே போ பழுனே. ஆனால் நீ செகுதியை முட்டு மிதிக்காமல் வா, தாண்டி வா பழுனே. சும்மா ஒரு எட்டு தான் இருக்குது, நீ தாண்ட மாட்டேன் அவ்வளோதான். ஒரு எட்டு இங்கிட்டு வா, அங்கிட்டு போ, இங்கிட்டு வா. இதில் வந்து இதில் வந்தால் ஓடி போயிடலாம். கரெக்டாக வராங்கப்பா. பாதை மாறாமல் அப்படியே ஒருத்தரை பார்த்து ஒருத்தன் தண்ணி படாமல் வராங்க. தீயில தண்ணி போட்டால் அப்படியே கரைஞ்சிருவாங்கிட்டு அப்படியே கரெக்டாக வராங்க. இவர் இவன் ரொம்ப நம்ம டைனோசரை நொண்டுது நேற்று இருந்து நொண்டுது. இவளுக்கு ஒரு நாள் மெடிக்கல் லீவ் கொடுத்துடணும். இப்போ கொடுத்தா மகன் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து கொடுக்கணும். இல்லாட்டினா இது மேய வராது. பார்ப்போம் அன்றைக்கி சாயந்தரம் பண்ணா நீ நீ இவ்வளோ ரொம்ப கத்துவான். நீங்கள் மட்டும் என்ன ரெண்டுக்கிறீங்க? அவங்க போய்க்கிருக்காங்க, ஒரு அங்கே போயிட்டாங்க. ஒரு ஒரு தனியாக ரெண்டு கத்திக்கிருக்கவா போங்க. அப்புறம் வழி மாற பழுனே, நீ தான் ரொம்ப கத்துவ, எனக்கு நான் விட்டு போகிறேன் நான். ஊம்ச்சே அவங்க ஓடி போயிட்டாங்க. எதுதான் இழுத்து போகுதுன்னு தெரில, எங்கே போயிட்டாங்க தெரில, எங்கேயோ போயிடுச்சு. இந்த பக்கம் ஓடி போச்சோ. ஏதோ ஒரு ஆடு தாங்க இழுத்து போகுது. எந்த ஆடுன்னு பார்த்தா அதை மட்டும் கரெக்டாக பார்த்து ஒதுக்கணுங்க. எந்த ஆடுன்னே கண்டுபிடிக்க முடியல. ஒன்று கச்சாவாக இருக்கணும், இல்லாட்டினா நம்ம ஸ்கைஃபாலாக இருக்கணும். நேற்று மேஞ்சர் உசிக்கு தான் இழுத்துக்கு வந்துருச்சுங்க. நம்ம ஸ்கைஃபால் தான், வேறு யார் இழுத்துக்கு வருவா? தான் உள்ளே இருக்கா, உள்ளே மேஞ்சி இருக்கா. நேற்று இந்த இடத்துல நல்லா குழக்கம்பா கடிச்சிக்கிந்தா ரொம்ப நேரம். அந்த ருசிக்கு பயவுள்ள இழுத்துக்கு வந்துருச்சு. எல்லா பேரும் வந்துட்டாங்க. அல்லாட்டி அந்த அங்கே மேய்ஞ்சிருக்கலாம். பெரிய அமைச்சர் நேற்று ஒரு நாள் வீட்டில் இருந்து அப்படியே கத்திக்கிந்தா ஒரு ஆளாக இருந்தானே. இன்றைக்கி பயவுள்ள இழுத்துக்கு வந்துட்டேன். எப்படின்னு நொண்டி அடிச்சுட்டே வாடா, வேறு வழி இல்லை. வீட்டில் இருந்தே கத்துறியான் வருங்க, ஒடுங்கிட்டியான். ஒடுங்கினா தான் எனக்கு தெரியும். ஒடங்கி எல்லாம் சிக்ஸ் பேக் ட்ரை பண்ணியும். நம்ம குட்டியம்மா காலை சாய்ச்சி நடக்கிறா. அவளுக்கும் தான் வந்துருச்சு. எந்த காலுன்னு தெரில, இந்த காலத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கால் தாங்கி நடக்கிறேன். முள்ளு குத்திருக்கா அப்படி சொல்லு. இல்லை வரேன் இரு வரேன் இரு வரேன். எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. தான் போடு. தான் என்னடாப்பா நொன்றான்னு பார்க்குறேன். போட்டுருவோம். நம்ம சின்னவனையும் சின்ன வளர்ச்சியும் பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்குங்களே. ஆனால் பாருங்கள், கொம்பு அதே ஒரிஜினல் சீனி ஆடு ரெண்டு. இவன் பொட்டை, அவ கெடா. ஆனால் ரெண்டு இவன் இதுக்கு பின்னாடி தான் பிறந்தான் பயவில்லை, வளர்ந்துட்டேன் கெடானால காய் அடிச்சால விறுவிறுன்னு வளர்ந்துச்சு. இங்கிட்டு இருக்கா ஸ்கைஃபால்? இங்கிட்டு இருக்காளா? ஏன் ஸ்கைஃபாலு இப்படி உசுரை வாங்குற? வயசான காலத்தில் இருக்க உசுரெல்லாம் வாங்கியிருக்க. இன்னும் குமரி நினைக்கிறது, ஒரு வயசு குமரி கணக்கா ஏன் அப்படியே இருக்கிறதெல்லாம் ஓட்டம் பிடிக்கிறது? இருக்கிற அளவில் உசுரை வாங்குதுங்க. உசுறு வாங்குது, உடம்பு குறைக்கிறது. ஸ்கைபாலே சும்மா பெசாமல் இருக்க வேண்டியதானே, ஏன் அப்படி ஓடுற? தெரியாம தான் கேட்குறேன். இந்த ஓட்டம் ஓடுறாங்க. இங்கேருந்து எங்கள் எழுத்துக்கு வந்துட்டா. சொல்லப்போனால் ஒரு ஒரு மணி நேரம் அங்கே மேய்ஞ்சிருக்குன்னு இங்கிட்டு இழுத்துக்கு வந்துட்டா. சம்மந்தமில்லாமல் இழுத்துக்கு விட்ற ஓ ருசிக்கு இருக்கிறெல்லாம் பலிக்கடை ஆக்குறாங்க. மஞ்சனத்தி பரம்பரைகளா? மஞ்சனத்தினா தும்பிங்களா? மஞ்சனத்தி பரம்பரைங்க தின்னுங்க. மஞ்சனத்தினா உசுரை விடுவீங்க. வரு வரு அம்மா போல் த புள்ள ரெண்டு பேரும் அப்படித்தான். மஞ்சத்தி மஞ்சள் தின்றேன்னா நீ தின்னலையா? நீ காஞ்சதான் திம்பியா? சூர்யா இங்கே வர்றா, இந்திரா ஆவாரம் பூ சாப்பிட்றா, உடம்புக்கு நல்லது, சுகர்லாம் குறைஞ்சோம்டா. நீ நல்லா சுகர் பேஷண்ட்டாக இருக்கதா, நீ தின்றியா? நீ நீ நிறையா சுகர் இருக்க பார்த்தாலே தெரியுதுன்னா வேணாம் பண்ணுறியா? பாடுறா. அவள் உப்பு உப்பு சத்து வந்துச்சு, உனக்கு சுகர் சத்து இருந்தால் வச்சுக்க, மண்டையில் வச்சுக்க. சூர்யா இன்னைக்கு எவனுமே முள்ளுக்குள்ளே போகிறதுக்கு எண்ணமே வரலையே. நல்லா கொலக்கொம்பா போய் தின்னுவோன்னு எண்ணம் இல்லை. காஞ்ச புள்ளே போதுன்றாங்கப்பா. பழைய மாதிரி காஞ்ச புள்ளே கடிச்சுக்கிறோன்றாங்க. எவனும் உள்ளே போகிற மாதிரி ஐடியா இல்லை. அவனா போவாங்க. பலூன் போனால் போயிடுவா. எங்கே வேர் is balloon வந்தா அங்கிட்டு இருக்கா. அமைச்சர் நீ ஆரம்பிச்சு விட்றா, நீ வாடா முள்ளுக்குள்ளே. நீ தெனாவட்டத்தை ரெடியாக இருக்கா. அப்படியே உள்ளே போயிட்டேன்னா ஒருத்தனை பார்த்து போயிடுவாங்க. ஆ உள்ளே போயிட்டாங்க ஒவ்வொருத்தனா. நம்ம தெனாவட்டே கொடுக்க வந்துருச்சு. இன்னும் வந்துட்டாங்க. இன்னும் நல்லா ஓடியாந்துருவாங்க. வாங்கடா சீக்கிரம் மேய்ச்சிட்டு சீக்கிரம் த இடத்த காலி பண்ணுமோ. என்ன கண்ணு மைய மண்டையில் ஃபேஷன் டிசைன் மாதிரி மண்டையில் ஒட்ட வச்சுருக்கே. கண்ணு மைய என்னது இது? நீ நில்லு வரேன், இந்த வர வர இரு. நூலாம்படா நூலாம்படா, நீ கேட்க மாட்டேன். வாங்க நீங்களே உள்ளே போவோம். ஓடி நண்டே ஊம்சே. நம்ம அங்கே டைனோசர் எல்லாம் வருதா? டைனோசர் தான் கடைசி. அங்கே உள்ளே போவோம். இந்த கபாலி எதுவும் நடக்க மாட்டேங்குது ரொம்ப. பெரிய அமைச்சர் நீ வந்து ரொம்ப நாள் ஆச்சுல இந்த இடத்துக்கு வந்து தின்றா மறந்துட்டேன். இவனுக்கு ஞாபகம் இருக்கு அந்த இடமெல்லாம் பெரிய அமைச்சருக்கு. மற்றவங்க எல்லாம் தான் அங்கே நிற்கிறாங்க, அப்படியே வருவாங்க நினைக்கிறேன். ஆனால் வந்த வழியே திரும்பி ஓடி போயிடறாங்களாம் தெரியலையே. இங்கே இருக்க கொலையை மேய்ஞ்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொண்டு போகணும். இல்லாட்டினா விட்டா ஓட்டம் பிடிச்சி வருவாங்க. அனைவரும் வந்துட்டீங்க. ஆனால் ஒரு அமைச்சரை மட்டும் காணா, ஸ்கைஃபாலா காணாமே, உள்ளே இருக்காளா இங்கே இருக்கான்னு தெரியலையே, ஓடி போயிட்டாளா. இந்த பக்கம் இருக்கிற கொலையை நெருக்கி காலி வந்துட்டாங்க நம்ம பசங்க. ரொம்பட்டு கொலை இருந்துச்சு, அது முடிஞ்ச அளவுக்கு தலை தலையாக கருமிட்டாங்க. அவர் தலை தலையாக கருமிட்டாங்க. என்ன ஓடியா வா, யார் கருவச்சியா? இங்கிட்டு வா கருவச்சி, இங்கிட்டு வா. என்ன தன்னா விட்டு நீ தான் இருக்க, மற்றவங்கள காணாமே, இல்லை உள்ளே இருக்காங்களா? நான் விட்டு நான் அங்கேயே வந்து நின்றுட்டு அசை ஓட்டே அப்பயே ரிக்கி பாண்டி நெத்தி போட்டு இருக்கிற கொலையெல்லாம் கடிச்சிடறேன். அப்படி கறியா கடிச்சதாண்டா வயிறு நம்ம போடுறா. தலை தலையாக கட் பண்ணுறாங்க. நெத்தி போட்டு போரு பிடிச்சி அமுக்குறான். வேறு வரக்கூட நம்ம தான் திங்கணும். சின்ன வயசே நீ தின்னலையா? தின்னு தின்னு, யாரும் கண்ணு வைக்காதீங்க நெத்தி போட்ட. அங்கிட்ட யார் ரோலா ரிக்கி இவன் சூர்யாவா? என்ன இவனை காணாமே, ரோலக்ஸ் இருந்தா இருக்கேன். உமிச்சி கொசு கடிக்கலையா? ஒரு ஒருத்தன் கொசு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் கிளம்பி போயிடுவாங்க. கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க. சார் ஆ ஆ நல்லா கடிக்கிறியா? கடி கடி கடி. இந்த இந்த காட்டு கொலையை ஒன்று ஒன்று கடிக்குது, ஒன்று ஒன்று கடிக்க மாட்டேங்குது. ஏன்னா கொஞ்சம் பச்சையாக இருக்கோல, கசக்குதோல. ஒன்று ஒன்று தான் நல்லா கடிக்குது, ஒன்று ஒன்று கடிக்க முன்னாடி ரத்தம் குத்த விட்டியா மூக்கில்? ரத்தத்தை பாருங்க, என்னையோ குத்த விட்டியான் பையன் உள்ள மைக்கில். தெனாவிட்டு வயசான காலத்தில் எங்கே காலத்துக்கு போட்டு சின்ன பிள்ளை கணக்காக இருக்கா. சின்ன பிள்ளைகளை இப்படி தான் காலத்துக்கு போட்டு திம்பா போல மலங்காட்டில் அந்த பழக்கம் தான் இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு வந்து. அது சினையாக இருக்கும்போது தான் நட்டு குத்தில் நிற்கிறா. நல்லா சேப்பா ஈண்ட முன்னாடி தவ ஏறி நிற்க மாட்டேன்றா. எவ்வளோ ஹீட்டில் நிற்கிறாரு உங்கள் அம்மா. நீ இப்படி தான் வளரணும் ஃபியூச்சரில். நீங்கள் ரெண்டு பேரும் வயக்காட்டு வரப்பில் தான் நடப்பீங்களா? என்கிட்ட வர மாட்டீங்களா நீங்கள்? ஆ வரப்புலே வரீங்க. மற்ற அந்த பக்கம் முள் குத்திரும். ஆனால் ஸ்பெஷல் பாதையை மட்டும் கண்டுபிடிச்சிங்க. எல்லாம் ஓயிட்டாங்க இவர். ஓய் கண்ணுமை கண்ணுமையா யார் சின்ன வளர்ச்சியா? அவங்க ஓயிட்டாங்க இவர். அவங்க மின்னி கொலைக்கு தான் போவாங்க, வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. அங்கே வெளியே போயிட்டாங்க. இன்னும் எங்கிட்டும் போட்டும், இன்னும் எங்கிட்டு வட்டம் வட்டம் போடுவாங்க. இதுக்குள்ளே எங்கிட்டு போக ஊரை சுற்ற வேண்டியதான். மின்னி கொலை தான் கடிப்பாங்க. ஆனால் இதில் அவ்வளோ நேரம் திட்டல வயிறு நம்ப மாட்டேங்குது. சும்மா பார்க்க தான் பச்சையாக இருக்குது, அந்த அளவுக்கு குளக்கம்பை கடிக்க மாட்டேங்குது. என்னன்னு தெரியல. காரணம் செம்பிளாடு வந்து ஏற்கனவே வளர்ப்புனால அந்த வாடையா இல்லைன்னு பச்சையாக இருக்காண்டே தெரில. தின்ன மாட்டாங்க. சும்மா அந்த அந்த ஒரு காயை மட்டும் தேடி தேடி திம்பாங்க. இப்போ மட்டும்தான் இங்கே இருக்கா, மீதி எல்லாம் அந்த கொண்டு தான் ஓட போகிறாங்க. இதில் வந்து தின்ன விட்டால் கொஞ்சம் ஒரு வட்டம் போட்டு ஒரு கிலோமீட்டர் தின்ட்டாலே போதும், நீங்கள் அதிலே போகிறாங்க. ருசி தேடிட்டாங்க பயவில்லைங்க. நம்ம பூச்சி வந்துச்சு. நம்ம அம்மா அம்மா மேயிறதை பார்த்து பூச்சி நம்ம நெத்தி போட்டு வந்துருச்சு. மீ எல்லாம் அப்படியே வந்தாங்கன்னா திம்பாங்க. குருதுவெளி புல் இதில் நிறையா இருக்குங்க. இதா அங்கே தெரியுதா தோட்டம்? அந்த தோட்டத்துக்காரங்க அதில் ஒரு இச்சி மரம் எங்கேயோ இருக்கு போல. எங்கே இருக்குன்னா அந்த கட்டுற மாதிரி அந்த இருங்க எங்கே ஜூமாக அந்த கீழே இருக்க அந்த மோ கிணத்து பக்கத்தில் அதை வெட்ட சொன்னாங்க. வெட்டி வேண்டாம் போட்டு ஆடை தின்னுடுங்க, ஆடு திங்கும் ஒன்று ஒன்று இச்சி மலையை. என்ன அந்த நெல் இருக்குது, இவங்க நம்மக்கிட்ட போய் வெட்டிட்டு வரவங்களே இவாடு சாணம் ஒன்று ஒன்று அங்கிட்டு ஓடி போயிடும், இங்கிட்டு ஓடி போயிடும். ஒன்று நெல் அறுத்த பின்னாடி தான் வெட்டணும். அப்பயே சொன்னாங்க அந்த அந்த கொடிக்கா மரத்தை, இந்த தெரியுதா அந்த கொடிக்கா மரம், அதை ஒரு கொப்பை வெட்ட சொன்னாங்க அன்றைக்கே. உள்ளே நிழலில் வந்து படுது, குண்டுக்குள்ளே வந்து சாய போகுதுண்டு அதை வேற வெட்ட சொன்னாங்க. ஆனால் இப்போதைக்கு வெட்ட முடியாது, நெல் இருக்கனால. பார்ப்போம், ஒருவேளை அவங்க வெட்டுறாங்களா, வெட்டி போட்டால் நம்ம எடுத்து வந்துங்க போட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த குருதுவலி புள்ள இருக்கா, தின்றாளா நம்ம நெத்தி போட்டு அப்படியே அந்த ருசியை பார்த்தாங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்துடுவாங்க. இதுனா கொஞ்சம் சீக்கிரம் வவுறு நம்போம். அப்புறம் வவுறு நம்பிடுச்சுன்னா அப்புறம் போய் தண்ணியை விட்டுறலாம். கண்ணை கட்டிட்டா அவர் கொஞ்சம் மிஸ்ந்தேன் போயிட்டு வரவங்க கண்ணை கட்டிட்டா.
அத்தி சரியான திருட்டு, நல்ல திருட்டு வேலை பண்ணு. உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. ஓடு, வயசான காலத்தில் சென்னையாக இருக்கும்போது இப்படி ஓடுறது அதெல்லாம் உனக்கு தேவையா? ருசி அப்படி ருசி, ஆ அரிசியாக தின்னணும், நெல் அரிசியாக தின்னணும். ஐயே கையே ஏன் இப்படி பண்ணுற? ஏன் போட்டு கொலையாக கொள்கிற? என்ன இது உனக்கு தேவையா? நீ பாட்டு பேசாமல் இதில் தின்னலாம்ல. மோசமான பயம் இல்லைங்க. திருப்பி இங்கிட்டு போனாலும் போக தோட்டத்துக்காரங்க பார்த்தாங்கன்னா அப்புறம் சத்தம் போடுவாங்க. தேவையில்லாமல் பிரச்சனையை கொண்டு வர போகிற நீ. இதெல்லாம் இங்கே கிளம்புது. டைனோசரு, பலூனு, கண்ணு மை, வரி குதிரை, இவே என்கிட்ட இழுத்து போகுது. எங்கே வரீங்க நீங்கள்? எங்கடா வர, எங்கடா வர, எங்கடா வரீங்க? அனைத்து ஜீவராசிகளும் எங்கே வரீங்க நீங்கள்? ஆ ஓடு ஓடு, இங்கே வரீங்க வர நீங்கள். எங்கே எங்கே வந்துட்டீங்க? பச்சையை விட்டுட்டு இந்த காஞ்ச புல்லு தான் வரீங்க. இருங்க, கொஞ்ச நேரத்துக்குள்ளே காஞ்ச புல்லு பற்றி போகிறேன், வாங்க நீங்கள். நான் மறுபடியும் போயிட்டு வச்சியா? ஏய், மேய சொல்லும் போது மேய மாட்டேன்ற, அதுக்கப்புறம் இப்போ வந்து மேய்ஞ்சிக்கிறேன் முள்ளுக்குள்ளே. இப்போ அதை விட்டே இல்லை, மேய வேண்டியதானே. ஏன்னா ஆனால் அவனுக்கு சேட்டாக இருக்கு. வெளியே வாங்கிட்டு வா. அவங்க எல்லாம் அங்கே இருக்காங்க. பொண்ணை பார்த்து வரப்போது. வெளியே ஓடிய ஓடிய ஓடி ஓடி. அத்தாடி ஆத்தா, கொஞ்சம் மிஸ்ஸு நீங்கள். நான் நினச்சேங்க இந்த பக்கம் தாங்க இருக்குது. நேற்று ஒரு பாம்பு பார்த்தேன். இந்த இடத்துல படுத்து கிடச்சி. நான் சரி இந்த வாட்டர் கேனை வச்சு நிழல்ல நிற்போன்னு வந்தேங்க. வந்து சர்ன்னு போச்சுங்க. என்னால் சவுண்டை தான் இங்கே அடிச்சு எங்கே போச்சுன்னு தெரியல. இதுக்குள்ளே தான் அங்கே போயிடுச்சு. எங்கேயும் என் சின்னோட கூட நான் சரியான வேக பாம்பு. எவ்வளோ வேகத்தில் போச்சு தெரியா தந்தா. இந்த பொந்து இந்த இருக்குருங்க, இந்த இருக்கும் இருந்தா சொன்னால் அந்த பொந்து இதுலேருந்து சர்ன்னு வெளியே போச்சு. நல்லா கிட்ட காட்டுறேன் பாரு. இந்த இருக்கா உங்களுக்கு உங்கள் வந்து இந்த பொந்து தாங்க. ஆனால் என்ன ஏமா எனக்கு தெரிஞ்சு சாரப்பாம்பா நல்ல பாம்பான்னு தெரியல சார். வேகமாக போச்சு. ஒரு வேலையாக சாரப்பாம்பாக இருக்கும். அது பையன் உள்ள இந்த அந்த பொந்துக்குள்ளே வந்து நின்றுருக்கு. இது எலி பிடிக்க வந்திருக்கும் போல். நான் அங்கிட்டிருந்து வந்தேன். நல்ல வேலை வாட்டர் கேனை வச்சு திரும்புகிறேன், சொங்கின்னு போயிடுச்சு. சரியான வேகங்க. என்ன அந்த ஆட்டுக்குள்ளே தான் அங்கிட்டு சுற்றி தான் போகுது. நம்ம எங்கிட்டு போகிறோம் தெரியல. எங்கிட்டும் போவோம், இங்கிட்டு மட்டும் போகக்கூடாதுங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தே போகணும். நேற்று இது பாம்பு பார்த்தா இப்போ தான் பாம்பு பார்த்துக்கிட்டா. இந்த மொட்டை கிணத்துக்கு போகாத, வாங்கிட்டு வா. நம்ம நான் கோரப்புலேருந்து வெளியேற்றி கொண்டு போவோம். இங்கிட்டு நிற்கிறது சரியில்லை. ஏன்னா பாம்பு அதிகமாக நடமாட ஆரம்பிச்சிச்சு. வேணுமா வேணுமா இரு வரேன். கோலங்கையாக கேட்குறேன். இந்தா இருக்கிற என் கையில் இருக்கு. இந்தா நான் எடுத்து வச்சிருக்கேன் பாரு. இந்தா இந்தா இருக்கு இந்தா வேணுமா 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 ஆ ஆ ஆ வேணுமா வந்து எடுத்துக்க எடுத்துக்க. கையே ஏ ஸ்கையே ஸ்கைஃபால் இந்தா இங்கே வரு இங்கே வரு இந்தா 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 வேணுமா தின்னு, ஒன்று ஒன்றா தின்னு. முறுக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குண்டு. அதனால் கோவலங்காயாக தின்னு. ஆனால் என் பேச்சை கேட்காத. என்ன என் பேச்சை மட்டும் கேட்காத ஒரே ஆள் நீ ஒரு ஆள் தான். ரூல்ஸ் எல்லாம் பழைய போட மாட்டான். பயவுள்ள அதுலேயே பழகிருச்சு. போதுமா, அவ்வளோதான் இருக்குது. காலியாக போச்சு. பழமாக தான் இருந்துச்சு. ஒன்று ஒன்று அணில் கொறிச்சு கொறிச்சு போட்டுருந்துச்சு. இதில் இருக்குது, மேலே இருக்குது. அதான் விழுந்தாதான் உண்டு. இப்படி ரெண்டே வா வா, உனக்கு பிடிச்ச இடம். நீ எங்கிட்ட தானே திம்ப. இந்த முள்ளுக்குள்ளே அந்த வேலை இந்த புல்லா குளக்கம்பா தும்ப ஓடியா வா. எங்கே ஸ்கையே இந்த வந்துட்டா வந்துட்டா வந்தா வரா.
தண்ணி இன்னும் கிடக்கு போல, தண்ணி என்ன வருது? இங்கிட்ட ஈரத்துக்குள்ளே வராது, அங்கிட்டு போங்க. ஈரத்துக்குள்ளே தான் வருவீங்க நீங்கள், நல்லா தெரியும் உங்களை பற்றி. திரும்புங்கிட்டு திரும்ப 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 ஓடுங்க ஓடு. இப்போ தான் வரீங்களா சின்ன குதிரை? இந்தா இந்தா இங்கிட்டு போகிறேன், அங்கிட்டு வா அங்கிட்டு வா, அங்கிட்டு போகாத, அங்கிட்டு வா, ஓடி அந்த அங்கிட்டு வா. என்ன சார் அங்கிட்டு ஒன்றும் இல்லை, இங்கிட்டு வா. கச்சா வெளியே வந்தோடனே உருண்டு கொடுக்க போறியா? ஆ வெளியே ஒவ்வொரு ஆளாக வந்தோடனே வந்து பொட்டலில் படுத்துக்கிறீங்க. ரெட்டு சொல்லி வந்துட்டேன், ரெட்டு சொல்லி வந்துட்டேன், ரெட்டு சொல்லி வந்தாலே வாங்கிட்டு ஓடுறா. இப்போ பிடிக்காத அவள் என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு பிடிப்போம், அப்போ பால் குடிக்க. குதிரை எங்கே வர? ஆ அங்கே ஒன்றா இருக்குது பாலாட்டம் கூட இங்கிட்டு இருக்கு, நீ எங்கே வர? ரொம்ப அந்த வர்றாள் அவன் மட்டும் நடக்க முடியாமல் வருது. ஆவாரம் பூ சாப்பிட்றியா? ஆவாரம் பூ ஆவாரம் பூ நீ திம்பியா ஒரு நேரம்? இந்த நான் தான் நான் பார்த்தேன், நீ திம்பிய கால் வலிக்குது, போய் எங்கேயாவது போய் படு, மனம் இல்லை இடத்துல படு. நீ அப்படி தந்தா உனக்கு முன்னங்கால் வந்துருச்சு. இப்போ மொதல் பின்னங்கால் இருந்துச்சு, இப்போ முன்னங்கால். திங்கிறியான் பாரு சின்னவன். பாலாட்டம் கூட எத்தனை நாள் தின்னல, இப்போ தான்ப்பா கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிக்க திங்கிறாங்க. இப்போ தின்ன தின்ன அப்படியே ருசியாக இருக்கும். இது மட்டும் நல்லா இருந்த இடத்துல மேயிறாங்க, முதல்ல மேய மாட்டாங்க கிட்ட. ஐய் நண்டு எங்கே போகிற? நில்லு கொஞ்ச நேரம் சாப்பிட்ற வரைக்கும் நீ நில்லுங்க, கொஞ்ச நேரம் படுங்க, ரெஸ்ட் எடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். அதுக்குள்ளே எல்லாம் வரட்டும். வந்துருச்சு தெனா விடாம வர்றான், ரொம்ப வர்றான். வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிட்டோம் படுங்க கொஞ்ச நேரம். இன்னைக்கு வெயில் அடிக்கல, இருந்தாலும் தூங்குங்க, அப்புறம் மேய்வோம். மரம் ஏறுறீங்க நம்ம ரெட்டை சொல்லியே, அங்கே ஏறி என்ன பண்ணுறீங்க? ஆ எதுவும் மோதிரத்தை எதுவும் தேடுறீங்களா? எல்லாரும் அப்படி தான் அந்த வாரம் மொதல் பூவை தேடினாங்க, இப்போ நெத்து இருக்கான்னு தேடுறாங்க. பூச்சாய் சளி எப்படி இருக்குது? கொஞ்சம் சளி விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன் பய பிள்ளைக்கு. ரெண்டு நாள் உருமிக்கிட்டே இந்த குரு குரு குருண்டு. தலை சின்ன தலை இங்கே எங்கே உங்கள் பக்கத்து தோழியை காணோம், இங்கே அவர் ஓடி போச்சு ரெட்டை சொல்லியே. நீங்கள் மட்டும் நல்லா படுக்கிறீங்களா? உங்கள் அம்மா விட்டுட்டு எப்படா விட்டு படுக்கிற? ஆ வெள்ள மாட்டா கொசு கடிக்கலாடா உனக்கு? வெள்ள மாட்டேன் நல்லா தூக்கமா? அங்கிட்டு பூச்சாய் பூச்சாய் இங்கிட்டு பாரு பூச்சாய் பூச்சாய். ஓய் பெரிய மச்சான் என்ன வீட்டில் போய் படுற நல்லா நிம்மதியாக ரெஸ்ட் எடுத்து நல்லா போல திம்புறாண்டா. இங்கே வந்து படுத்து படுத்து எந்திரிச்சுக்கிருக்கேன் கத்துற அங்கேருந்து மேய மாட்டேறல, எதுக்கு தேவையில்லாத அலைச்சல்? வண்டி அடிச்சுக்கிட்டே திருந வாரு, கால் ரொம்ப இதாக போச்சு புண்ணு. நீ வந்து மொட்டை வெயில படுத்துக்கிருக்க, ரொம்ப சொன்னங்கிட்டேன் பயம் இல்லை. ஒரு வாரத்துக்குள்ளே அப்படியே இந்த மாதம் முடிகிறவங்களையும் தை மாற்ற தான்டா உன்னை குளிப்பாட்டி பொட்டு வைப்பா அண்ணா, சரியாயிரு அதுக்குள்ளே. இந்திரா வாடா வாடா வாடா, நிழல்ல போடுற வாடா. எதுக்கு சண்டை பூச்சிக்கும் இதுக்கும்? காலை பிடிச்சி கடிச்சா அத்தே பூச்சி காலோட காசு பூச்சி. இந்த கன்னி குட்டி நல்லா கடிக்குதுங்க பூச்சி, உன் காலை கடிக்கிறா. என்ன சண்டை உங்களுக்குள்ள? ஆ அப்பா வந்து பார்க்குறா பூச்சி வேணும்னு அம்பளுக்கிறா பூச்சி. என்ன ஏன் சண்டை கோபப்படுற? நீ உங்கள் அம்மா மாதிரி கோப்படாதா. நீ நண்டு கணக்கு கொம்பு வருது, நண்டு கணக்கு லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று போகுது. பூச்சிடல நண்டு கணக்காக வந்துடுவா. நண்டு சின்ன பிள்ளை இப்படி தான் கொம்பு வச்சிருந்தா, சின்ன பிள்ளைல இருந்தா நண்டு அதே மாதிரி தான் இருக்க அவ்வளோ. அங்கே குடிக்கல தண்ணியே, எங்கே வந்து குடிக்கிறீங்க? உம்சாய் உம்சாய் உன் பிள்ளை பக்கத்துலேயே வச்சிருக்கிய, எங்கேயும் போடாம கூடயே தெரியா அப்படின்னா என்ன உன் பிள்ளை தூக்கிட்டு போயிடுவான் என்ன? ஆ உம்சி ரைட் என்ன சார் கொம்பு சோறுக்கு நேரம் இல்லை. ஓ மேய் பொழுது ஓய்க்கிருக்க மணி மூணு மணி ஆயிடுச்சு. ரிக்கி ஒரு ரிக்கி ரிக்கி ஒரு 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 எதுக்குடா அப்படி ஓடியாடுறீங்க? மரத்தை பார்த்தோன்னே மரம் மரத்துக்கு வராங்க. பழுன்னு இரு, இந்தா இந்தா இரு, நெத்து வேணுமா? இருங்க தட்டி விட்றேன். தட்டி விட்டு தட்டி விட்டு ஓடி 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 வர்றாங்க வர்றாங்க. ஆத்தாடி ஆத்தா இருங்கடா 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 இருடா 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 வரேன்டா. இதில் தட்டுடா விழுதுடா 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 விழுதுடா. பாரு ஓ உசுறு பொழைக்க என்னம்மா கேட்குறான். இந்தா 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 அத்தாடி ஆத்தா, என்ன கொடு என்ன கொடு குட்டியம்மா, நீயும் வெள்ள மாட்டாங்க இருக்க அந்த இருக்கானா உசுறு பொழைக்க அப்படியே தீ நெத்துக்கிறாவது எனக்கு குர்ரா எனக்கு குர்றான்றேன். சண்டை விடாத, முட்டாத முட்டாத, இங்கே வா வா வா, நீ ஒன்று கொண்டு சென்னா குட்டியை முட்டை போ, அங்கிட்டு வா, கண்ணுமைய முட்டாத. எப்போ பிடிச்சி டைனோசர் இது பிடிச்சி தின்னுது. அப்பா தான் கூப்பிட்டேன், வேணாம் வேணான்ட்டு போச்சு. இப்போ பிடிச்சி சண்டை போடு, இழு இழுத்து சண்டை போடு, நீயே இழுத்து பிடிச்சி தின்னு. நல்லா பூ பூத்துருக்கு, என்னமோ இந்த மல்லிகை பூ கணக்கா பூத்து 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 தொங்குதாங்க. நான் வரைக்கும் இங்கே வரா, என்ன பார்த்துட்ட? மரத்தை பார்த்துட்டியா? ஓடு, நான் பார்த்தேன்னா வருவாங்க. வாங்க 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 வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா. கடிச்சிலே இந்த கொலையை கடிக்க உனக்கு வந்துச்சா? அது அருவமான கொலை, நல்லா பல்லு கடுசாக இருக்குங்க அதை கடிக்கிறது. இந்த தின்னுதோரு டைனோசரு இந்த கொலைன்னா நல்லா திங்குதுப்பா. இந்த அருவமான கொலைண்டா, தின்னு தின்னு, விட விட நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீ என்னத்தை தின்னுற? நீ இந்த கொலையா தின்னு. வாரு லவ் டான்ஸ் ஆடுறாங்க ஒவ்வொருத்தனும், நிற்க முடியல பயமில்லை, கையெல்லாம் உதறாங்க. கொசு கடி ஓட்டாங்க, ஓடி போயிட்டாங்க ஒவ்வொருத்தனாங்க. ஒரு ஏய் இந்த கொசு கடிக்குதா? கடி புடுக்குதுடா சாமின்றியா, கடிக்குதா? இருங்க அங்கிட்டு போயிடுவோம். சுப்பா உள்ள கொசு கடி ஒரு நாளைக்கு ஒன்று பின்னி எடுக்குதுங்க. உள்ளே நிற்க முடியாது. பேப்பருண்டா காலங்காத்தால வந்தோம் செத்துருவோம். கொசு கடி ஆடெல்லாம் திண்டு பிடிச்சுங்க, வீங்குது நல்லா. அதாங்க இந்த பக்கம் தண்ணி ஒட்டி இருக்கனால நல்லா முள் அப்படியே உள்ள கிருன்னு இருக்கா, கொயின்னு ஆயுது, நிற்க முடியாது சாமி. அதான் எங்கிட்ட பற்றிக்க வந்துட்டேன், ரெண்டு நாள் தட்டி விட்டேன் ஓடியான்ட்டேன். எங்கே நேரத்தில் கடிக்குது. ஓ சொரண்டி அவ எப்படி சொல்கிறா அவரு, கால் கடிக்குது, பிடிச்சி காலை கடிச்சிக்கிருக்கா, வலி தாங்க முடியல, பிடிக்கிச்சு ஒத்தி கொஞ்சம் வீங்குதுங்க கை கால்லாம். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக இதோட பிடிச்சிருக்கணும் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்காக போட்டுருக்கா. சீக்கிரம் அப்படி வேகமாக பேசுகிறேன் நினைக்கிறேன், ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமை பேசுகிறேன். இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திக்கிறேன். பாப்போமா, பாய்.